வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, மகா வீரிய வெற்றி பெறப்போகின்றீர்கள். இந்த 2025இல் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த 2025 மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, 2025இல் மிக முக்கியமாக உங்களுக்கு எடுத்த ஒரு நல்லது என்றால் சனி பார்வையினுடைய பிடியிலிருந்து தப்பிக்கப் போகிறீர்கள். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனிவான் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மீனராசிக்கு போகிறார். சனிவனுடைய 10ஆம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருந்தது. அதனால் மனக்குழப்பம், சஞ்சலம், தடை, தாமதம் மற்றும் தேவையில்லாத ஒரு பழிப்பாவம், உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் போனது அல்லது தேவையில்லாத அதிகமான முறையில் ஒர்க்லோடுன்னு சொல்லக்கூடிய விஷயம் ஜாப்லையும் தொழிலையும் அமைஞ்சது. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் எல்லாம் நிச்சயம் உங்களுக்கு மாறுது. இதில் முதல் விஷயமாக நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய விருச்சிகத்திற்கு 5இல் இருந்த ராகு அடுத்து 4ஆம் வீடான கும்பத்துக்கு வந்து சேர்றார். அதாவது 5இல் இருந்த மீனத்தில் இருந்த ராகு கும்பத்திற்கும், கும்பத்தில் இருந்த சனிவான் 5ஆம் வீட்டுக்கு இடம்பெறார். அப்போது சனிவான் பாக்கிய சனியாக மாறுகிறார். அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குகிறார். கண்டிப்பாக எந்த ஒரு கிரகத்தும் கொடுத்தாலும் சனிவானை தடுக்க முடியும். ஆனால் சனி கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை அந்தகன் என்று சொல்லக்கூடிய சனிவான் கொடுக்கின்றார் 5ஆம் வீட்டிலிருந்து. அதனால் சனி இருக்கின்ற வீட்டை விருத்தி பண்ணுவார். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் அமைஞ்சு அதன் மூலமாக லாபங்களை பெறுவது நீங்கள் உறுதி. பிள்ளைகளுடைய காரியத்தில் நினைத்தது நடக்கும். வெற்றி வாகை கண்டிப்பாக சூடுவீர்கள். பிள்ளை விஷயத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் காதல் வெற்றி அடையும். காதல் கல்யாணத்தில் முடியும் வாய்ப்புகள் உண்டு. அரசியல், சினிமா மற்றும் வேறேனும் அரசு தேர்வுகளில் போட்டிகள் இருந்தால் அந்த போட்டிகளில் ஜெயித்து காட்டுவது உறுதி. அதேபோல் இதுவரை நீங்கள் எத்தனை வேலை தொழிலுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2025 இன்னொரு முறை முயற்சி பண்ணுங்க. ஏன்னால் அந்த முயற்சி மகா வெற்றியாக உங்களுக்கு வந்து சேரும். பல வருட முயற்சிக்கு இப்பொழுது வெற்றி கிடைப்பது உறுதி. அது வேலை தொழிலாக இருக்கலாம் அல்லது கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் வெற்றியை எதிர்பார்க்கிறதாக இருக்கலாம். ஆனால் கிடைக்கப் போவது இந்த 2025. இதற்கு அடுத்தபடியாக நாளில் வரக்கூடிய ராகு சொத்து பிரச்சனை சுமூகமாக முடித்து கொடுப்பார். வீடு மாற்றத்தை கொடுப்பார். வண்டி வாகன மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் கல்வியில் சில தடைகளை கொடுக்க வாய்ப்புண்டு.
மற்றும் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறை மற்றும் அரசு தேர்வுகள், இதற்கு அடுத்தபடியாக பயணங்கள், இந்த விஷயத்திலெல்லாம் வெற்றியை கொடுத்துருவார். சரிங்களா? இன்னொரு பக்கம் கேது உங்களுடைய விருச்சிகத்திற்கு 11இல் கன்னியில் இருந்தவர் அடுத்து 10ஆம் இடம் சிம்மத்துக்கு இடம் மாறுறார். 11ஆம் வீட்டில் இருந்த முட்டுக்கட்டை விலகுது. அதனால் லாபங்கள் தங்குதடையின்றி கிடைக்கும். பணவரவுக்கு தட்டுப்பாடுகள் இருக்காது இந்த 2025. ஆனால் 10க்கு செல்லக்கூடிய கேது தொழில் ரீதியான ஒரு முடக்கத்தை ஏற்படுத்துகிறாரு. தொழில் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ தொழில், ஆன்மீகம், கல்வித்துறை தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றத்தை தாராளமாக செய்து கொடுப்பார் இந்த கேது. சிம்மராசி சூரியனுக்குரிய ராசி என்பதால் அதில் கேது அமர்வதால் அரசாங்க வழிகள் மற்றும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் போன்றவைகள் இருந்தால் அது கட்டுப்படும். அடுத்து குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 7ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் இந்த வருஷம் பயிற்சி அடைஞ்சு 8ஆம் வீடான மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அஷ்டம குருவாக உங்களுக்கு இருக்கிறார். ஸோ அந்த அஷ்டம குரு காலகட்டத்தில் நிச்சயம் மிக முக்கியமாக வாழ்க்கை துணை, அந்த வாழ்க்கை துணையிலிருந்து வரவு வருமானம் கிடைப்பது உறுதி. வேலை தொழில் அல்ல வேறு பிற காரணங்களுக்காக வாழ்க்கை துணையை விட்டு கொஞ்சம் வெகு தொலைவில் போகிறதுக்கு அல்லது பிரிந்து போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் அது பெர்மனெண்ட் இல்லை, டெம்பரவரி தான். அது முக்கியமான சுபகாரியத்திற்காக அல்லது வேலை தொழிலுக்காக ஒரு அத்தியாவசியமான காரணத்திற்காக மட்டுமே இருக்குமே தவிர மற்றபடி இல்லை, பயப்பட வேண்டாம். ஆனால் பெண்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு 8இல் குரு வந்தால் மாங்கல்யம் கிட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் வாழ்க்கை துணையோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணையிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி வாகை கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை துணை மட்டுமல்ல, நண்பர்கள் மற்றும் உறவுகளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அப்போ ஆகமொத்தம் காதல், உயர்கல்வி, பிள்ளைகள், திருமண வாழ்க்கை, துணை, நண்பர்கள் என இவ்வளவு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி நிச்சயம் உண்டு. அரசாங்க வேலை வழியிலும் உங்களுக்கு வெற்றி வாகை சூடும். அதனால் ஆக மொத்தம் மகா வீரிய வெற்றியை கொடுக்கும் வருடமாக இந்த 2025 இருக்கப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், நாளில் வரக்கூடிய ராகு. அப்போது ராகுக்குரிய வழிபாடு துர்க்கை மற்றும் காளிகாம்பாளுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுகின்ற பொழுது கல்வி தடை நீங்கும், சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும், மேலும் தாயினுடைய உடல்நிலை சரியாகும். ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.